ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த மாதிரி இடத்துல இப்படி ஒரு சிற்பங்களா, அதுவும் கலைநயத்தோட கட்டியிருக்காங்க. இந்த qutub minar temple எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா delhiல ரொம்ப ஃபேமஸான place. So one of the most important tourism place in delhiன்னு சொல்லலாம். நீங்கள் delhiக்கு போனீங்கன்னா இந்த qutub minar பிளேஸை மிஸ் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த இடத்துல வந்து நம்ம தமிழர்கள் வழிபட்ட கோவிலாக இருந்துச்சா இல்லை முஸ்லீம்கள் வழிபட்ட மசூதியாக இருந்துச்சா அப்படின்ற குழப்பம் பார்த்தீங்கன்னா இன்னை வரைக்குமே நிலவையில் இருக்குது. தமிழர்கள் கட்டிய இந்த மண்டபம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே அழகாக இருக்குது. இதில் சிற்பங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தூணுலேயும் ஒவ்வொரு கதைகள் சொல்லும். நீங்கள் போய் பார்க்குறப்போ உங்களுக்கே தெரியும். ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா முஸ்லிம்கள் வழிபட்ட இடங்கள் இருக்குது. ஸோ ரெண்டுமே ஒரே இடத்துல பார்க்குறது ரொம்பவே சந்தோஷம். இந்த பிளேஸ் வந்து டூரிஸ்டம் வந்து அதிகமாக பார்த்து என்ஜாய் பண்ணுற ஒரு பிளேஸு. நீங்கள் delhiக்கு போனீங்கன்னா இந்த பிளேஸை மிஸ் பண்ணாதீங்க. நான் சொன்ன எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தூண்லையும் நீங்கள் நோட் பண்ணுறப்ப அவ்வளோ அழகாக இருக்கும். சிற்பங்களை அவ்வளோ அழகாக செதுக்கியிருப்பாங்க. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கதைகளை சொல்லும். நீங்கள் ஆல்ரெடி டெல்லி போயிருக்கீங்களா? போயிருந்தால் நான் சொன்ன விஷயத்தெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி நோட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.